தமிழக முதல்வர் உத்தரவின்படி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் ராகி சாகுபடி செய்யும் விவசாயிகளுடைய நலன் கருதி அஞ்செட்டி தலைமையிடமாக கொண்டு ராகி கொள்முதல் நிலையம் வந்து இங்கே நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக இது ஆரம்பிக்கப்பட்டு விவசாயிகளுடைய வசதிக்காக இது ஆரம்பிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு விவசாயிகளும் நல்ல முறையில் சுத்தம் செய்து நல்ல முறையில் தரமான ராகிகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய இந்த ராகி தமிழகம் முழுவதும் உள்ள ஃபேர் பிரைஸ் ஆஃப் கடைகளுக்கு இது வந்து விவசாய பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் பொருட்டு இது கொள்முதல் செய்யப்படுகிறது. எனவே நாம் வந்து கொடுக்கக்கூடிய இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உற்பத்தியாகும் இந்த ராகி தரமான ராகியாக இருக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் உள்ள நுகர்வோர்கள் எல்லாம் நல்ல முறையில் சந்தோஷமாக பெற்று நம்ம மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த ஆண்டு அதிக அளவு ராகி கொள்முதல் செய்யப்பட உள்ளது. சென்ற ஆண்டு ஆயிரத்தி முந்நூறு மெட்ரிக் டன் மட்டும்தான் வாங்கப்பட்டது. இந்த ஆண்டு ஒரு ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் வாங்க நோக்கத்திலே இந்த கொள்முதல் நிலையங்கள் எல்லாம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆரம்பிக்கப்பட்டு விவசாயிகளுடைய விளைபொருட்களான ராகிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் எல்லாம் வந்து நல்ல நேரத்தில் உரிய நேரத்தில் நீங்கள் வந்து இது பண்ணலாம். இது வந்து கிட்டத்தட்ட சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கூடுதலாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசு ஒரு கிலோ ராகிக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு இங்கே வந்து கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. உங்களுக்கு உடனுக்கு உடனே பணம் வந்து உங்களுக்கு செட்டில் ஆகும். அதனால் பணம் பரிவர்த்தனை வந்து ஆன் the spot transaction. அதனால் விவசாய பெருமக்கள் அவங்க நீங்கள் வந்து அக்கம் பக்கம் இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகளை வந்து நீங்கள் அணுகி அங்கிருந்து கொண்டு வந்து உங்களுக்கு தளி ப தளியிலிருந்து தளியிலையும் கொள்முதல் சென்டர் உள்ளது, மதகொண்டப்பள்ளியில் இருக்குது, அதே மாதிரி பேரிகை பாகலூர் சைடில் இருக்குது, கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் பகுதியிலும் இருக்குது. நீங்கள் அஞ்செட்டி வந்து மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி, டிரான்ஸ்போர்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வந்து மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நீங்கள் கோரிக்கை வச்சதனுடைய அடிப்படையில் விவசாய சங்க பிரதிநிதிகள் எல்லாம் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி எங்கள் பகுதிக்கு கொள்முதல் நிலையம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் தான் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே வந்து ஒரு நேரடி கொள்முதல் நிலையத்தை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.